Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ group4 ஓகேங்களா, 9/9/6/2024 ஓகேங்களா. ஸோ இப்போ லாஸ்ட்டு சண்டே நடந்த group4 question பேப்பரை பற்றி ஒரு அனலைசிஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஓகேங்களா. ஸோ கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்தது, அது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக, மாடரேட்டாக இல்லை டஃப்பாக அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான அனலைஸ் இப்போ நான் வந்து சொல்கிறேன் ஓகேங்களா. ஸோ அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருங்க, இது பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும் ஓகேங்களா. சரி ரைட்டு. இப்போ கொஸ்டின் பேப்பர் ஃபஸ்ட்டு இப்போ எப்படி இருந்தது ஓகேவா. சரி ரைட்டு. இப்போ வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து இப்போ கொஸ்டின் பேப்பர் பார்த்தோம்னா வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஓகேங்களா. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டஃப் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, சிலர் வந்து மாடரேட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஓகேவா. சரி ரைட்டு. இப்போ இந்த கொஸ்டின் பேப்பரை நம்ம ஈஸியாக எப்படிங்கிறதுக்கு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம தமிழை வந்து நம்ம பார்க்கலாம் ஓகேங்களா. சரி, தமிழ் கொஸ்டின் பேப்பர் இப்போ எப்படி இருந்துச்சு, கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு பாருங்க. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக தான் இருந்தது ஓகேவா. இது எல்லாமே ஆன்சராக தான் இருந்தது ஓகே. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது யோவானா அருளப்பனா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் டவுட் இருக்குது. ஸோ இதில் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது புலன் என்னும் இலக்கிய வகையை சேர்ந்தது. தொல்காப்பியர் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. ஸோ இதை வந்து ஒரு லைன்ஸாக கொடுத்துருக்கிறதுனால நிறைய பேர் தெரிஞ்சவங்களே இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மிஸ்டேக் பண்ணிட்டு வந்துட்டாங்க ஓகேவா. ஸோ அதனால அதே மாதிரி இதுவும் பாருங்க, டைரக்ட் கொஸ்டின் நான் இருந்துச்சு, நான் இல்லைன்னு நான் சொல்லல. பாருங்க, இதெல்லாம் அப்படியே நம்ம பார்த்துட்டே வர வர வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் கொஸ்டின்ஸ் இருந்துச்சு ஓகேங்களா. பாருங்க, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது, டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. இதெல்லாம் பாருங்க, டைரக்ட் கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க, நான் இல்லைன்னு நான் சொல்லலை, இதெல்லாம் நம்ம மறுக்கவே இல்லை. ஸோ தமிழக அரசின் பாவேந்தர் விருது வந்து பார்த்தீங்கன்னா ஊவேசா தான். இதை நிறைய பேர் வாணிதாசன் போட்டுருக்காங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம் ஓகேவா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் கொஸ்டின் தான் ஓகேங்களா. டைரக்ட் கொஸ்டின் தான். சில மிஸ்டேக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கு ஓகேவா. ஸோ டைரெக்டாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை தாங்கி வகித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி கிடையாது, அப்போதைய மாநகராட்சி தலைவர் செங்கல்வராயன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் தலைமை தாங்கினாரு. இது ம.பொ.சி சிவஞானம் அவருடைய லெசன் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சவங்களுக்கு தான் இது தெரியும். அந்த ராஜாஜி கிடையாது, அது செங்கல்வராயன் அவர் பேரு. ஸோ இது வந்து ஒன்று தப்பு, ரெண்டு தான் ரைட்டு, புரியுதுங்களா? டீப்பாக படிச்சவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும் ஓகேவா. இது பாருங்க, இதெல்லாம் பாருங்க, ராஜசிம்மன், அதாவது காஞ்சி கைலாசநாதர் கோயில் அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு ராஜசிம்மேஸ்வரன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு ட்விஸ்ட் தான், நிறைய பேர் தப்பு பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது ஓகேவா. இதெல்லாம் பாருங்க, டைரக்டாக தான் கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம அடிக்கக்கூடியது தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் படிச்சிருந்தா தான் எழுதிருக்க முடியும். கடம்பவனங்கிறது தான் ஆன்சரு. இதெல்லாம் படிச்சிருந்தா தான் எழுதணும். இதெல்லாம் பாரு, புக்லேயே இல்லைங்க இந்த கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டஃப். எல்லாத்துக்கும் இந்த கொஸ்டின் தெரியுமானா தெரியாது. யாருக்காவது சிலருக்கு தெரியலாம். அது இப்போ சிலருக்குலாம் இப்போ பிரச்சனை கிடையாது. புக்கில் இருக்குதா, புக்கில் இருந்தால் தானே எல்லாரும் படிக்க முடியும். இப்போ நான் ஓல்டு புக்கு ஃபுல்லாக படிச்சிருக்கிறேன் சார், நியூ புக்கு ஃபுல்லாக படிச்சிருக்கிறேன் sir, previous year question paper வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்துட்டு போனேன் சார், நிறைய டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணேன் சார் அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ நான் பேசுறது இந்த அவங்களுக்கு தான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஓகேவா? ஸோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுமானா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டே வாங்க. இதெல்லாம் டைரெக்டாக கேட்டுருக்குறாங்க. ஓகே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு டஃப் தான். இதுக்கு என்ன கொஸ்டின் அப்படிங்கிற ஆன்சர் அப்படிங்கிறது ஆன்சர் கீ வந்தால் தான் தெரியும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைன்லேயே அப்படியே வாங்க. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஒரு அடிக்கக்கூடிய கொஸ்டினாக தான் இருக்குது. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? ஸோ இதுவும் வந்து பாருங்க ஒரு புதுசான கேள்வி தான். ஸோ ஔவையாரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசான கேள்வி தான். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்குமே இது புதுசு, புரியுதுங்களா? இதுவும் பாருங்க, புலமை பெருங்கடல் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உவேசாவா தேப்பமீனா சுந்தரமாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டில் தான் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது கொஸ்டின் தான். ஸோ எல்லாருக்குமே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சிங்கான கொஸ்டின் தான். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல கேட்க வேண்டிய கொஸ்டின் இதில் வந்து கேட்டிருக்கிறாங்க. பாருங்க எப்படி போயிருச்சு TNPSC ன்னு. ஓகேவா? ஸோ தாதா சால்கே பால்கே விருதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் கொஸ்டின். இது வந்து தமிழில் கேட்டிருக்கிறாங்க. டஃப் பண்ணுங்கிற ஒரே காரணத்துக்கோசரம் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ மற்றது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக கேட்டிருக்கிறாங்க, அதை நம்ம மறுக்கலாங்க. ஸோ இப்போ ஃபைனலாக நம்ம ஒரு அனலைசிஸ் நம்ம பண்ணும்போது நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் எல்லாத்துக்குமே இருக்குது இது. ஓகேங்களா? ஏன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சிவகாமியின் சரிதம்ங்கிறதுக்கு சபதம் கொடுத்துருக்காங்க, கல்கி எழுதனத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் தப்பாக இருக்குது. 2 4 தான், அதாவது 2ம் 4 தான் கரெக்டு. ஓகேவா? மற்றது வந்து பார்த்தீங்கன்னா 2ம் 1 3 தப்பு. ஸோ ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் கரெக்டாக இல்லை. ஓகேவா? ஸோ அதில் எல்லாத்துக்குமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக எல்லாம் நாடகம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு கவிதை தான் ஆன்சரு. நாடகம் போட்டவங்க எல்லாத்துக்கும் தப்பு இது ஆன்சரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 11th புக்லேயே இருக்குது, டைரெக்டாகவே இருக்குது. நாடகம் கிடையாது அதுக்கு ஆன்சர். எல்லாம் போட தெரியாமல் போட்டெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு வழி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது எடுத்துட்டா காவி தரிசனம்லாம் தண்டி அலங்கானம், இதெல்லாம் அழகாக எழுதிட்டு இது பண்ணிடலாம். கரை பொருள்லாம் இரண்டாம் வேற்றுமை தொகை, புறநானூறு. ஸோ இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டைரக்ட் கொஸ்டின்ஸ்லாம் நிறையா கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதெல்லாம் மறக்கவே முடியாது, நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஓகேவா? இதெல்லாம் பாருங்கள், இந்த இதெல்லாம் வந்து புக்லேயே கிடையாது. ஓகேவா? இதெல்லாம் இப்போ இருக்கிற புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது கிடையாது. Okay, so out of book தான் இதெல்லாம், அவுட் ஆஃப் புக்லேருந்து கேட்டுருக்குறாங்க. ஸோ இப்போ என்னுடைய வியூ என்னன்னா, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ரெடிக்ஷன் என்ன, இந்த group4ல தமிழில் வந்து என்னுடைய வியூ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 10 questions வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்சிங்க எல்லாருக்குமே. படித்தவங்களுக்கு, நான் ஓல்டு புக்கு படிச்சிருக்கிறேன் சார், நியூ புக் படிச்சிருக்கிறேன் சார், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறையா 30 டெஸ்ட் போட்டு பார்த்தேன் சார், நியூ டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணி நியூ புக்கும் ஓல்டு புக்கும் டெஸ்ட் போட்டு பார்த்தேன் சார் அப்படிங்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். அவங்களுக்கு இந்த 8 to 10 question வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்சிங்கான கொஸ்டின். 90 கொஸ்டின் டைரெக்டாக கேட்டிருக்கிறாங்க, நான் மறுக்கவே இல்லை. அதில் 90 கொஸ்டின் என்ன பண்ணிருக்காங்க, டைரெக்டாக கேட்டிருக்காங்க. ஆனால் ஒரு 10 கொஸ்டின்ஸ் என்னங்க பண்ணிருக்காங்கன்னா புக்கில் இல்லாததும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? புக்கில் இல்லாத மாதிரியே கேட்டிருக்காங்க. நியூ புக்கு ஓல்டு புக்குலாம் இல்லாத மாதிரியே என்ன பண்ணிருக்காங்கன்னா இதை கேட்டிருக்காங்க. அப்போ இதை வந்து படித்தவன் படிக்காதவன் அத்தனை பேருமே இது வந்து ஒத்தையாரட்டியாக பிடிக்கிற பொழப்பு தான் இது. புரியுதுங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் 90 அவங்க கேட்டுருக்காங்களா, நம்ம 90க்கு 90 அடிக்க மாட்டோம். ஓகேங்களா? இதில் ஒரு நல்லா படிச்சோம்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மிஸ்டேக் பண்ணிடுவான். ஸோ அப்படிங்கும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 85 அடிப்பாங்க. இதில் ஒத்தையா ரெண்டு பிடிச்சா என்னது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வரலும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா படித்தேன், நான் வந்து ஓல்டு புக்கும் படிச்சிட்டேன், 6 to 10th முடிச்சிட்டேன், 6 to 12th வந்து நியூ புக் முடிச்சிட்டேன், ஓல்டு கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டேன், நிறைய டெஸ்ட் போட்டு பார்த்தவங்கிறவங்களாலேயே ஆவரேஜாக நான் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒருத்தன் வந்து 93 94 அடிச்சிருப்பான், அது எனக்கு இப்போ கவலை கிடையாது. அந்த 93 94 கட்டாப்பில் வராது. எல்லாரும் எடுக்கக்கூடியது நல்லா படிச்சோம் அத்தனை பேரும் எடுக்கக்கூடியது என்ன லெவல் அப்படின்னா 90 தான். ஓகேங்களா? ஸோ அப்படி இந்த 90 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 வரலும் எடுக்கலாங்க. அதுதான், வேற ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. அதுக்கு அடுத்தது மேக்ஸை பற்றி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதாவது நம்மளை சுத்த விடுறதுக்குன்னு இப்போ அந்த மோட்டை, ஓகேங்களா, அந்த மோட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மோட்டை கணக்கு எடுத்தீங்கன்னாவே அரை மணி நேரம் நீங்கள் உட்காந்துருந்தாலும் அதுக்கு ஆன்சர் கிடைச்சிருக்காது. ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள நல்லா ட்விஸ்ட் அடிக்கிறது. அதே மாதிரி ஹெச்சிஎஃப்இன் மீசிமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம் கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கொஸ்டின். அதுக்கடுத்து இந்த ஏபிசிடிலேருந்து வவல்ஸ் சம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது 3 சம் ஆச்சுங்களா, இன்னும் ஒரு சில சம். ஸோ எப்படி பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டஃப் தான். நீங்கள் அதை போட்டீங்க போடலாம். வீட்டில் நம்ம காலைல கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டு நைட்டுக்கெல்லாம் கொடுத்துருங்கம்மா அப்படின்னா நம்ம போட்டுடலாம். புரியுதுங்களா? ஆனால் அங்கே இருக்கிற நம்ம அரை மணி நேரத்தில் நம்ம போடணுமே, மேக்ஸ் கொடுக்கப்பட்ட அந்த அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் போட முடியாதுல்ல. ஸோ அப்படிங்கும்போது ஒரு 5 கொஸ்டின் டஃப் தான். ஸோ 19 to 20 அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் நல்லா மேக்ஸ் போடுவேன் சார், ஓகேங்களா, மேக்ஸ் நல்லா போடுவேன், ஆனால் அங்கே இருக்கிற டைமிங்க்கு தகுந்த மாதிரி போடணும் அப்படின்னா இந்த 19 to 20 தான் முடியும். ஓகேங்களா? 19 to 20 தான் முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் என்ன கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸு ப்ளஸ்ஸு டிஜிகேன்னு சொல்லுவாங்க அது பேர். ஓகேங்களா? டிஜிகேனா ட்ரெடிஷ்னல் ஜிகே. கரண்ட் அஃபேர்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நடக்குதுங்கிற ஜிகே. டிஜிகேனா என்ன அர்த்தம், காலங்காலமாக இருக்கக்கூடிய ஜிகே. புரியுதுங்களா? ஸோ ஜென்ரலான பொது அறிவு இது. ஓகேவா? ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டினுக்கு பக்கமாக கேட்டாங்க.
ஓகேங்களா? எப்போ வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து ஒரு கொஸ்டின் பேப்பரில் வருதோ அப்போவே அந்த கொஸ்டின் பேப்பர் டஃப் தான். புரியுதுங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5 5 கரண்ட் அஃபேர்ஸ் தான் கேட்டிருந்தாங்க 2022 group4ல. யூனிட் 8ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஸ்டின் நிறைய அடிச்சு விட்டாங்க போன தடவை. ஒரு 16 என்னமோ வந்து யூனிட் 8 யூனிட் 9ல வந்து போன தடவை வந்துருச்சு. கரண்ட் அஃபேர்ஸ் 5 தான் வந்துச்சு. அதனால நம்மளுக்கு தெரியல. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா சிஏ ப்ளஸ் டிஜிகேன்னு சொல்லிட்டு ரெண்டு 20 கொஸ்டின் பக்கமாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அடிச்சிட்டாங்க. ஸோ அப்படிதான் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரச்சனை. ஓகேவா? ஸோ மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதில் மிஸ்டேக்ஸும் நிறையா வரும். புரியுதுங்களா? ஸோ டோட்டலாக அனலைசிஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் தமிழ் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 எடுக்கிறாங்க, எடுக்கலாங்க. நல்லா படித்தவங்களுக்கு நான் சொல்கிறேங்க, 90 எடுக்கலாம். மேக்ஸு அப்படின்னு நான் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஸ்டின், 18 to 20 தான், 20 கொஸ்டின் நல்லா போடுறவங்களால அடிக்க முடியும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஜிஎஸ்ன்னு சொல்லி அடிக்கும்போது, ஜிஎஸ்ன்னு சொல்லி பேசும்போது ஒரு நல்லா படிக்கக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லாம் பண்ணியிருக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50, புரியுதுங்களா? 50. ஸோ நான் காம்படிஷனில் எல்லாம் போட்டி கட் ஆஃப் வரக்கூடியவங்களை பற்றி நான் சொல்கிறேன். ஒருத்தன் வந்து இதில் 60 அடிச்சிருக்கான், அதை நான் அவங்க வந்து இப்போ நிர்ணயிக்க போகிறது கிடையாது கட் ஆஃபை. எல்லாரும் ஆவரேஜாக காம்படிஷன் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ அப்படி கூட்டி போட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு என்னன்னா 160. ஓகேங்களா? ஸோ எல்லாரும் இப்போ ஜென்ரலாக எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 160 மார்க் தான். ஓகேங்களா? ஸோ நான் கம்யூனிட்டி பேஸ்லாம் எதுவுமே பேசல. ஜென்ரல் கோட்டாவில் ஜென்ரலாக ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பண்ணியிருக்க முடியும் மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு +5 +7 8 எடுத்துருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் கோட்டாவுக்கு ஒரு போட்டி போடக்கூடிய நிலைமைக்கு வந்துருவாங்க. இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க இதோட 1 2 3 அப்படின்னு கம்மியாக இருக்கிறவங்க அவங்க அவங்க கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி வருவாங்க. புரியுதுங்களா? அவங்க அவங்க கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணிடுவாங்க, அந்தந்த கேட்டகரிக்கு போயிடுவாங்க. புரியுதுங்களா? ஸோ இதுதாங்க ஆவரேஜாக இந்த கொஸ்டின் பேப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க பண்ண முடியும். புரியுதுங்களா? இதுதான் என்ன பண்ண முடியும், பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 160 அப்படி இருக்குதுன்னா ஒரு +5 உங்களுடைய லக்குக்கு தகுந்த மாதிரி. புரியுதுங்களா? ஒரு 165 அப்படிங்கிறது தாங்க வந்து ஒரு ஜென்ரல் கோட்டாவில். ஓகேங்களா? ஒரு ஜென்ரல் கோட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 165 கொஸ்டின் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நியாயமானது இந்த கொஸ்டின் பேப்பருக்கு இதுதான். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் என்ன சார்? ஓகேங்களா? இந்த கொஸ்டின் பேப்பர் ஈஸியா இல்லை மாடரேட்டா இல்லை டஃப்பா அப்படிங்கிறது இப்போ நம்மளுடைய கேள்வி. ஓகேங்களா? ஸோ இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொஸ்டின் தமிழில் எழுத முடியாத மாதிரி இருக்குதுங்க. ஒரு 5 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கு டைம் இல்லாத மாதிரி இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஏ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஜிகே எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஸ்டின்னா கண்டிப்பாக இது வந்து கொஞ்சம் டஃப்பான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஓகேங்களா? டஃப்பான ஒரு எல்லாத்தையும் அட்டன் பண்ண முடியாது. இதில் என்னன்னா நீங்கள் 200 கொஸ்டினும் நான் அட்டன் பண்ணிட்டேங்கிற திருப்தி உங்களுக்கு இல்லாத மாதிரி ஒரு கொஸ்டின் பேப்பருங்க இது. ஸோ போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது போன வருஷத்து லெவலு ப்ளஸ் அதோட கொஞ்சம் டஃப்னு தான் இதை சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது மாடரேட்டு டஃப்பு இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது. இது மாடரேட்டுக்கும் டஃப்புக்கும் நடுவில் இருக்குது. இன்னொரு பேர் தான் வைக்கணும் இதுக்கு, இந்த கொஸ்டின் பேப்பருக்கு. புரியுதுங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஈஸிலாம் கிடையாதுங்க. ஈஸின்னு சொல்லுவாங்க எல்லாம் இன்னைக்கு போய் கேட்டு பாருங்க, ஐயோ டஃபாக தான் இருக்குது, நம்ம அங்கே பார்க்கும்போது எல்லாம் ரெடியாக இதாக இருந்துச்சு, எல்லாம் ஆன்சருக்கு ஒவ்வொருத்தனும் போடும்போது பார்த்தா எல்லாம் இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அதனால எதுவுமே கிடையாதுங்க. ஸோ இந்த ரேஞ்சு தான் ஜென்ரல் கோட்டாவை பொறுத்தவரையிலும் அவங்க வந்து ஒரு 165 ரேஞ்சு. புரியுதுங்களா? அப்படி தான் போகுமே ஒழிய answer key, official answer key நாளைக்கு வந்துடும், வந்தோடனே பாருங்க 165 ரேஞ்சு தான். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் குறைஞ்சிட்டு வரும். ஓகேங்களா? அதே மாதிரி வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும், இன்க்ரீஸ் ஆகும், இன்னும் கட் ஆஃப் வந்து குறைஞ்சிட்டு வரும். நான் கட் ஆஃப் பற்றி நான் மறுபடியும் பேசுகிறேன். ஓகேங்களா? ஸோ வீடியோ லென்த் அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ இதுதாங்க நடந்திருக்குது. புரியுதுங்களா? ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டான கொஸ்டின் கொடுத்துட்டு போன தடவை ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்ததுனால நம்மளுக்கு டஃப்ங்கிறது நேரடியாக தெரிஞ்சு போச்சு. இந்த தடவை டைரக்டாக கொடுத்து, புரியுதுங்களா? டைரக்டாக என்ன பண்ணிருக்கிறாங்க, கொடுத்து நம்மளை வந்து ஆளை காலி பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அங்கங்கே காலி பண்ணிருக்கிறதுக்கு தமிழில் ஒரு 10 மார்க் உங்களுக்கு எங்கே இருக்குதுன்னே தெரியாத அளவுக்கு, மேக்ஸில் ஒரு 5 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா போட தெரிஞ்சாலும் போட முடியாத அளவுக்கு ஒரு டைமிங் இல்லாத அளவுக்கு. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் கொஸ்டின் ஜிகேவில் எல்லாமே டைரக்ட் கொஸ்டினாக கேட்டு 20 question current affairs plus GK அப்படி கேட்டதுனால இதை அட்டன் பண்ண முடியாது. அதாவது இது நிறைய தெரியாது. புரியுதுங்களா? அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. நீ வந்து உனக்கு தெரிஞ்சதெல்லாம் அட்டன் பண்ணிக்கப்பா, தெரியாத நான் எவ்வளோ கொஸ்டின் வச்சுட்டேன்பா, அதை நீ என்ன பண்ணுறியோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 45 question. ஓகேங்களா? சாரி, ஒரு 35 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கிற மாரி. ஓகேங்களா? 35 கொஸ்டின், 165 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக இருக்கிற மாதிரியும், ஒரு 35 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக. ஓகேங்களா? ஸோ இது என்னன்னே தெரியாது, ரொம்ப இது டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணுற அளவுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர். ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது போன 2022 விட இந்த 2024 கொஞ்சம் கஷ்டம் தான். அதே ரேஞ்சு இல்லைன்னா அதை விட கொஞ்சம் கஷ்டம் தான் இது. புரியுதுங்களா? ஸோ டைரக்ட் கொஸ்டின் நிறையா இல்லை, எல்லாம் இன்டைரக்ட் கொஸ்டின் எடுத்துருக்காங்க, அவுட் ஆஃப் புக்லையும் நிறைய எடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை ரேஞ்சு தான். புரியுதுங்களா? கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை ரேஞ்சு தான், இல்லைன்னா அதோட ஒன்று அந்த மாதிரி குறையறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது ஒழிய அதை விட தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லவே இல்லை. ஓகேங்களா? ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். Thank you friends.